மாலை வணக்கம், நான் விக்ரம். உங்கள் உள்ளூர் முதல் நாடு தழுவிய நிகழ்வுகள் வரை சம்பவங்களை ஆராயும் இந்த வீடியோவில் குற்றம் பற்றிய மிக சமீபத்திய செய்திகளைக் கண்டறியவும். தென்காசி மாவட்டம் கடையத்தில் நடுரோட்டில் அரிவாளை காட்டி மிரட்டி வாகனங்களில் செல்பவர்களிடம் வழிப்பறி செய்த கும்பல் கைது செய்யப்பட்டது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகேயுள்ள முதலியார்பட்டி ரயில்வே கேட்டில் மூன்று இளைஞர்கள் கையில் அரிவாளுடன் நின்று, அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளை மிரட்டினர். சில வாகன ஓட்டிகளை வழிமறித்து பணத்தையும் பறித்தனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கிடைக்க, காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். நடுரோட்டில் நின்று அரிவாளை உயர்த்தி காட்டி பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த மூன்று பேரையும் போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். முதலியார்பட்டி பகுதியை சேர்ந்த அம்மூன்று பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி, வழிப்பறி மற்றும் மிரட்டல் என வழக்குப்பதிவு செய்த போலீசார், மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு வரை இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துகளில் தமிழ்நாடு துரதிருஷ்டவசமான சாதனையை படைத்துள்ளது. உலகில் ஆண்டுதோறும் சுமார் பன்னிரண்டு லட்சம் பேர் சாலை விபத்துகளால் உயிரிழப்பதாக தெரிவித்துள்ள உலக சுகாதார நிறுவனம், இரண்டாயிரத்து முப்பது க்குள் விபத்துகளின் எண்ணிக்கையை ஐம்பது விழுக்காடு குறைத்திட வேண்டும் என இலக்காக நிர்ணயித்து, நாடுகளையும் நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்தி வருகிறது. அப்படி நடவடிக்கை எடுக்க முயன்றாலும் இந்தியாவில் விபத்துகள் தான் குறைந்தபாடில்லை. அதற்கு தமிழ்நாடும் ஒரு காரணம் என்பது வருத்தமான உண்மை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வரை, இந்தியாவிலேயே சாலை விபத்துகளின் எண்ணிக்கையில் தொடர்ந்து தமிழ்நாடு முதல் இடத்தில் இருப்பதே காரணம். இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் மட்டும் தமிழ்நாட்டில் அறுபத்து நாலாயிரத்து நூற்று ஐந்து சாலை விபத்துகள் நடைபெற்று பதினேழு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து நான்கு பேரின் உயிரை பறித்தது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்று விபத்துகள் பதிவாகி, விபத்துகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்த நிலையில், பதினெட்டு ஆயிரத்து எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்து உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் முந்தைய ஆண்டைக் காட்டிலும் அதிகரித்துள்ளதாக மாநில குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளது. உத்தரபிரதேசத்தில் உள்ள பிலிபிட் என்ற பரபரப்பான தெருவில் இயங்கி கொண்டு இருக்கும் I E L T S என்ற நிறுவனம் மாணவர்களை ஏமாற்றி பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்து உள்ளது. இந்த நிறுவனத்தால் மோசடிக்கு உள்ளான மாணவர் ஒருவர் கூறுகையில், தனது வீட்டின் நகை மற்றும் நிலத்தை அடகு வைத்து பதினெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும், ஆனால் தனக்கு போலி விசா வழங்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட ராம்மிலன் என்ற மாணவர் தனக்கு வழங்கப்பட்டது போலி விசா என்பதை அறியாமல் டெல்லி விமான நிலையத்தை அடைந்தார். அங்குதான் அவருடையது போலி விசா என்பதை கண்டுபிடித்த அதிகாரிகள் அவரை திருப்பி அனுப்பினர். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்ததும் பாதிக்கப்பட்டவர், சிஓவிடம் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தார். உயிரிழந்த கணவரின் சடலத்துடன் நான்கு ஆண்டுகள் பெண் ஒருவர் தனது குழந்தைகளுடன் குடும்பம் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் லெனின்கிராட் பகுதியில் உள்ள ஸ்டாரோசிவர்ஸ்காயா எனும் கிராமத்தில் ஐம்பது வயதான ஸ்வெட்லானா எனும் பெண்மணி நாற்பத்தொன்பது வயதான விளாதிமிர் எனும் கணவர் மற்றும் நான்கு குழந்தைகளுடன் வசித்து வந்திருக்கிறார். இரு தினங்களுக்கு முன்னர் இவரது வீட்டிற்கு சமூக நல பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். ரஷ்யாவில் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்காணிக்க சமூக நல பணியாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். இவர்கள் ஒவ்வொரு வீடாக செல்லும் போது இவர்கள் வீட்டிற்கும் வந்து குழந்தைகளை பரிசோதித்துள்ளனர். பரிசோதனையின்போது குழந்தைகள் மனதளவில் பதற்றமடைந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து இந்த பணியாளர்கள் குழந்தைகள் வசிக்கும் வீட்டை முழு சோதனையிட்டனர். அப்போதுதான் அந்த அதிர்ச்சி சம்பவம் வெளி உலகிற்கு தெரிய வந்திருக்கிறது. அதாவது இவர்கள் வீட்டில் முற்றிலும் காய்ந்துபோன ஏறத்தாழ ஒரு மம்மியை போன்ற சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த பணியாளர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கும் போலீசுக்கும் தகவல் கொடுக்க அவர்கள் விரைந்து வந்து சடலத்தை கைப்பற்றியுள்ளனர்.